Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ஹெல்த்தியான மருத்துவ குணம் கொண்ட முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு முடவாட்டுக்கால் கிழங்கு எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருங்க. அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு பேஸ்ட்டையும் நல்லா ஆட் பண்ணி அதை ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கிண்டி எடுத்துக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகணும், அப்போ தான் நமக்கு சூப்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதோட தண்ணிலாம் இஞ்சி இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட ஒரு நாலு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சூப்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஆறு விசில் விட்டு எடுத்தாச்சு. நமக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆகிருக்கு. இதை நாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சூப்பு கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா ரொம்ப அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக பெப்பர் பெப்பர் தூள் ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணும்போது டேஸ்ட்டு இன்னும் அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.